Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு நாளாகமம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அன்று ராத்திரியிலே தேவன் சாலொமோனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். இரண்டு நாளாகமம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ராத்திரியிலே தேவன் சாலொமோனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார் என்ற வார்த்தையை நாம் கேட்கும்போது நமக்குள் எழும்புகிற ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம், ஒரு விருப்பம் என்னவென்றால், கர்த்தர் நம்மிடம் நம்முடைய விருப்பத்தை கேட்க மாட்டாரா என்ற ஆவலும் எதிர்பார்ப்பும் எழுகின்றது. பரிசுத்த வேதாகமத்தில் தேவன் அவருடைய தாசர்கள், அவருடைய மனதிற்கு ஏற்றவர்கள் மற்றும் அவருக்கு பிரியமானவர்களிடம் கூட நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று கேட்டதே இல்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூட எருசலேமிலே பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளத்தங்கரையில் முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் படுத்திருந்ததை கண்டு, அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்றுதான் கேட்டார். நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று கேட்கவில்லை. சாலமோனிடம் மட்டும்தான் கிபியோனிலே இரண்டு முறை தரிசனமான கர்த்தர் இரண்டு முறையும் நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். சாலமோனுக்கு தேவன் தரிசனமாகி அவன் விரும்புகிறதை கேட்க காரணம் என்ன என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தாவீதின் குமாரர்கள் எல்லோரிலும் கர்த்தர் சாலமோனைத்தான் தெரிந்து கொண்டார். சாலமோன் தான் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொண்டான். கர்த்தர் எனக்கு அநேகம் குமாரரை தந்தருளினார், ஆனாலும் இஸ்ரவேலை ஆளும் கர்த்தருடைய ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தின் மேல் உட்காருகிறதற்கு அவர் என்னுடைய எல்லா குமாரரிலும் என் குமாரனாகிய சாலமோனைத்தான் தெரிந்து கொண்டதுடன் அவனை எனக்கு குமாரனாக தெரிந்து கொண்டேன். நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன். இந்நாளிலே நடக்கிறபடியே அவன் என் கற்பனைகளின்படியும் என் நியாயங்களின்படியும் செய்ய உறுதியாய் இருப்பானானால் அவன் ராஜ்யபாரத்தை என்னென்றைக்கும் திடப்படுத்துவேன் என்று என்னிடம் கூறினார் என்று தாவீது சொல்கிறார். ஆகவே சாலமோன் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். மேலும் முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றால், கர்த்தரின் தாசனாகிய மோசே வனாந்தரத்தில் உண்டு பண்ணின தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரத்தின் கர்த்தருடைய ஸ்தலத்திற்கு சாலமோனும் சபையாரும் நாடி போனார்கள். அங்கே சாலமோன் ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சாலமோன் கர்த்தருடைய வாசஸ்தலத்தை தேடி போய் நாடி போய் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினான். அவனுடைய இருதயத்தின் நினைவுகளை கர்த்தர் அறிந்திருந்தார். அவன் தன்னுடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடப்பான் என்பதையும் அறிந்திருந்தார். எனவேதான் அவனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் நம்முடைய இருதயத்தையும் அறிந்து ஆராய்ந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பாக நம்முடைய முழு இருதயத்தோடு அவரை நாடி தேடி சென்று நம்முடைய நன்றி பலிகளையும் சோத்திர பலிகளையும் செலுத்தினோமானால் சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு தரிசனமாகி நம்மிடத்திலும் நீ விரும்புகிறதை கேள் என்று கேட்டு நம்முடைய விருப்பத்தையும் விண்ணப்பத்தையும் நிவர்த்தி செய்வார். இதற்கு அடையாளமாகத்தான் தன்னுடைய குமாரனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூலமாக தன்னால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள், அப்போது உங்களுக்கு திறக்கப்படும், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு கொடுத்திருப்பதால் அவர் நமக்கு சொன்னபடி நாம் அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து அவரை நாடி அவரை தேடி முழு இருதயத்தோடு அவரை துதித்து அவருக்கு நன்றி பலி செலுத்துவோமானால், நன்றியுள்ள இருதயத்தோடு வாழ்வோமானால், அவரும் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு நீ விரும்பியதை கேள் என்று நம்மிடத்தில் கேட்டு நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் விருப்பத்தையும் நிறைவேற்றி கொடுத்து நம்மை சதா காலங்களிலும் ஆசீர்வதித்து நன்மையினாலும் கிருபையினாலும் நிரப்புவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, தாவீதினுடைய எல்லா குமாரரிலும் சாலமோனை தெரிந்து கொண்டு அவன் உம்மை நாடி தேடி வந்தபோது உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்திய போது நீ விரும்பியதை கேள் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர், உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட அழைக்கப்பட்ட நாங்களும் எங்களுடைய முழு இருதயத்தோடு உம்மை நாடி தேடி வந்து உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும் போது எங்களுடைய விண்ணப்பத்தையும் விருப்பத்தையும் கேட்டு அதை நிறைவேற்றி தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் படித்த விதமாக கேட்டபடியாக நாங்களும் உமக்கு நன்றி பலிகளை செலுத்தும் போது தேவரீர் எங்கள் துதி ஸ்தோத்திர பலிகளை ஏறெற்றுக்கொண்டு இன்று எங்களுக்கும் தரிசனமாகி இன்றைய நாளிலே எங்களுக்கு நன்மையையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.